இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா?
ம்.
Today ஸ்பெஷல் சுட சுட சோறு, இங்கே மிளகு பூண்டு குழம்பு, சின்ன வெங்காயம் போட்டு மிளகு பூண்டு குழம்பு.
என்னடா கரண்டி.
இங்கே சிறுகீரை
சிறு சிறுபருப்பு கூட்டு.
சிறுபருப்பு கூட்டு, சிறுகீரை சிறுபருப்பு கூட்டு. ஓகே. ம் ம் சுட சுட சோறு.
சோறு பாரு.
ம் இங்கே சிறுகீரை சிறுபருப்பு போட்ட கூட்டு. இங்கே மிளகு சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட குழம்பு.
போதுமா குழம்பு?
ம். அவ்வளோதான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல்னு கொடுங்க. பாய்.